மனோஜ் மறுநாள் காலையில ரொம்ப சோகமா முகத்தை வச்சுக்கிட்டு ரோகிணியோட சேர்ந்து ஷோரூமுக்கு வரான். ஷோரூமுக்கு வந்தா செக்யூரிட்டி உள்ள விட மாட்டேங்கிறாரு. புது செக்யூரிட்டியா இருக்காரு. மனோஜ் உடனே, ஏய் யார் யா நீ? இந்த கடையோட ஓனரே நான் தான். என் கடைக்குள்ள என்னையவே நுழைய விட மாட்டியா? இது என்னோட ஷோரூம், தள்ளு அப்படின்னு சொல்லும்போது செக்யூரிட்டி மனோஜ உள்ளேயே விடல. பிஏ பிஏ அப்படின்னு கத்துறாரு மனோஜ். ஆனா உள்ள இருந்து அண்ணாமலை வராரு. என்னடா என்ன எதுக்கு இங்க வந்த அப்படின்னு அண்ணாமலை கேக்குறாரு. மனோஜ் உடனே, அப்பா என்னப்பா நீங்க எங்க இருக்கீங்க? சரி தள்ளுங்கப்பா அப்படின்ட்டு மனோஜ் உள்ள போகணும்னு முயற்சி பண்றான். டேய் மனோஜ் நில்லுங்க, செக்யூரிட்டி இவனை உள்ள விடாத அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. மனோஜுக்கு அதிர்ச்சியா இருக்குது. ரோகிணி உடனே, அங்கிள் என்ன அங்கிள்? என்னம்மா இந்த ஷோரூம்க்கான முப்பது லட்சம் ரூபாய் ஏன் பணம், அதையே நீங்க இன்னும் திரும்பி கொடுத்த பாடில்ல. அதையும் தாண்டி இப்ப இன்னொரு முப்பது லட்சத்துக்கு நான் ஷூரிட்டி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கேன். அந்த பணத்தை நான் தான் கட்டி ஆகணும். இனிமேலும் மனோஜை நம்பிக்கிட்டு இருந்தா கடன் கொடுத்தவன் என் கழுத்துல துண்டை போட்டு இழுத்து கேட்பான். நான் தானே பதில் சொல்லணும். இல்லைன்னா சொத்தை பிரிச்சு கொடு, வீட்டை வித்து கொடுன்னு இவன் என்னென்னமோ கேட்பான். என்னமோ இவன் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அந்த வீட்டை கட்டி கொடுத்தா மாதிரி பேசுவான். ஆரம்பத்திலே நான் சொன்னேன், இந்த ஷோரூம்காக ஒரே ஒரு ஆர்டர் கிடைச்சிருக்குடா, அதை இந்த ஷோரூம்ல இருந்தே நடத்து, லாபம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஆபீஸ் போடலான்னு. நாம சொல்ற அட்வைஸை இவன் கேட்க மாட்டான். இவனா தலைகீழ நின்னு நடக்க ஆரம்பிச்சிட்டான். இனிமே இவனை திருத்துறது நம்மளால முடியாது. இந்த ஷோரூம் என்னுடையது, நான் பாத்துக்கிறேன். இனிமே இந்த மனோஜு உள்ள வர தேவையில்லை அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாரு. மனோஜ் உடனே, பா என்னப்பா இப்படிலாம் பண்றீங்க? இந்த ஷோரூம்காக நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கேன், எத்தனை கிளைண்ட்டை புடிச்சு வச்சிருக்கேன் தெரியுமா? டேய் எல்லாத்தையும் இப்பதான்டா பார்த்தேன், என்னடா கிளைண்ட்டை புடிச்சு வச்சிருக்கிற? ஏமா ரோஹிணி, அந்த நாற்பது லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கிற அந்த ஒரு புது ஆர்டரு, அதாம்மா இருநூத்தி எழுபத்தஞ்சு வீட்டுக்கு ஹோம் அப்ளையன்சஸ் கொடுக்கற அந்த ஆர்டரு கேன்சல் ஆயிடுச்சாமே. அதுவும் போக அவங்க அட்வான்ஸா கொடுத்த அந்த பத்து லட்சத்தையும் திரும்ப கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, ஃபோன் பண்ணியிருக்காங்க ஷோரூம்க்கு. மனோஜோ நீயோ போனே அட்டன் பண்ணலையாமே. என்னம்மா இது? ஏமா ஒரே ஒரு ஆர்டர் கிடைச்சிச்சு, அத ஒழுங்கா செஞ்சு முடிச்சிட்டு அப்புறமே ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கணும். ஒரு பத்து லட்ச ரூபாய் கிடைச்ச உடனே தலைகீழ நின்னுட்டான். இப்போ மொத்தமா போயிடுச்சு, ஆர்டரே கேன்சல் ஆயிடுச்சாமே. இப்ப என்னம்மா பண்ணுவ? ஏண்டா மனோஜ், இந்த ஒரு ஆர்டரை வச்சுட்டு என்ன ஆட்டம் ஆடுன? வீட்டுல இருக்க யாரையாவது மதிச்சியா? கோட்டு சூட்டு, ஆபீஸு, இன்னும் வேற என்னென்னடா பண்ணி வச்சிருக்கிற? அதெல்லாம் பத்தாதுன்னு இந்த மனோஜ் என்ன தெரியுமா பண்ணியிருக்கான்? அந்த ஆர்டர் கொடுத்த கோகிலா மேடமோட ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட நேராவே போய், என்ன மேடம் ஒரு பத்து லட்ச ரூபாய் செக்கு தான் கொடுத்துருக்கீங்க, செகண்ட் அமௌண்ட் எப்ப கொடுப்பீங்க, நாங்க எப்ப வேலையை ஆரம்பிக்கிறது, இப்படிலாம் லேட் பண்ணினீங்கன்னா இந்த ஆர்டர் வேணான்னு கேன்சல் பண்ணிடுவேன். நான் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனு, நான் எவ்வளோ படிச்சிருக்கிறேன், நீங்க என்ன ரெண்டாவது செக்கு கொடுக்கறதுக்கு இவ்வளோ லேட் பண்றீங்க அப்படின்னு அந்த மேடமை பார்த்து திட்டிட்டு வந்திருக்கான். அவங்க அப்போ ஒரு வார்த்தை கூட அவங்க பேசலையாம். இப்போ ஃபோன் பண்ணி இந்த ஆர்டர் கேன்சல்னு சொன்னாங்க. நான் தான் ஏம்மா என்ன ஆச்சுன்னு கேட்டேன். நீங்க யாரு புதுசா இருக்குன்னு என்ன விசாரிச்சாங்க. நான் மனோஜோட அப்பா அப்படின்னு சொல்லும்போது, மனோஜோட அப்பாவா அப்படின்னா முத்துவோட அப்பாவா? முத்து ரொம்ப நேர்மையான ஆளு, அதோட மீனாவும் நேர்மையா நடந்துக்கிறவங்க, அவங்க கிட்ட தான் இந்த ஆர்டரை கொடுத்தேன். அவங்க ஒரு நல்ல ஆள்கிட்ட தான் ஆர்டரை கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். மொத நாங்க ஒரு செக்கை கொடுத்துட்டோம், அதுக்கே சரியான பொருள் எல்லாம் டெலிவரி கொடுக்கவே இல்லை. அது பத்தாதுன்னு ரெண்டாவது செக்கு கொடுங்க அப்படின்னு ரொம்ப அதிகாரமா வந்து கேக்குறான். என்ன பணத்தைய கொடுத்து வச்சுட்டு திரும்ப கேக்குறான்? நாங்க ஆர்டர் கொடுத்துருக்கோம், அவன் பொருளை டெலிவரி கொடுக்கணும், பொருள் எதுவுமே கொடுக்கல, மொத பத்து லட்சம் வாங்கியிருக்கான், அதெல்லாம் மறந்துட்டு ரெண்டாவது செக்கு கொடுங்கன்னு அவ்வளவு திமிரா வந்து கேக்குறான். அதனால்தான் நாங்க ஆர்டரை கேன்சல் பண்ணிட்டு வேற ஆளுக்கு இந்த ஆர்டரை கொடுக்க போறோம் அப்படின்னு அந்த மேடம் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. இப்ப என்னடா பண்ணுவ? என்னமோ பெரிய கிளைண்ட் புடிச்சேன் ஆர்டர் புடிச்சேன் அப்படின்னு பெருமை பேசுன, அந்த மேடமோட ஆபீஸ்க்கு போய் பிஏகே லஞ்சம் கொடுக்க பாத்தியாம்ல, அந்த விஷயமும் வெளியில வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை திட்டுறாரு. மனோஜ் தலைய தொங்க போட்டுக்கிட்டு முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு நிக்கிறான். அங்கிள், இதெல்லாம் நடந்தது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன் மனோஜ் நீ அவங்க கிட்ட போய் ஏன் பேசுன? நான் தானே பேசிட்டு இருந்தேன், நீ எதுக்கு அங்க போன அப்படின்னு ரோஹிணி கோவத்தோட கேக்குறாங்க. இல்ல ரோஹிணி, ஆ அப்பா வேற முப்பது லட்சத்துக்கு கேரண்டி கையெழுத்து போட்டிருக்காரு, முத்து வேற திமிரா பேசினா, சரி அவன் வாயை அடைக்கிறதுக்காக இன்னொரு பத்து லட்சத்தை வாங்கி அந்த கடங்கார மூஞ்சில எரிஞ்சிட்டா முத்து என்ன பேச மாட்டான்ல, அதுக்காக போய் கேட்க போனேன். அந்த மேடம் வேற இல்ல, அப்புறம் லேட்டா வந்தாங்க, அதனாலதான் கோவத்துல பேசிட்டேன் அப்படின்னு மனோஜ் சொல்றான். அண்ணாமலை, டேய் இனி இன்னும் கொஞ்ச நேரம் இங்க என்ன, நானே கழுத்து பிடிச்சி வெளியில தள்ள சொல்லிடுவேன் செக்யூரிட்டியை விட்டு, போடா அந்த பக்கம், உன் மூஞ்சிய பார்த்தாலே வியாபாரம் நடக்காது அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாங்க. மனோஜ், பா என்னப்பா இங்க பாரு மனோஜ், சொன்னது சொன்னதுதான், முப்பது முப்பதா அறுபது லட்சம் ரூபாய்க்கான பொறுப்பு இந்த ஷோரூமோட இது. நீ எந்த வேலையவாவது உருப்படியா பாத்திருக்கியா? என்னமோ பெரிய பங்களா வாங்க போறேன்னு சொல்லிட்டு முப்பது லட்சம் ரூபாய எவன்கிட்டயோ கொடுத்து ஏமாந்தில, அந்த மாதிரி இந்த ஷோரூமை விட்டு கொடுக்க என்னால முடியாது. நான் இத வச்சுதான் அந்த கேரண்டி கையெழுத்தே போட்டிருக்கேன். இதுல வர்ற வருமானத்தை வச்சுதான் நான் அந்த ஆளுக்கு பணம் கொடுக்கணும்.
நீ போடா அப்படின்னு அண்ணாமலை மனோஜை துரத்தி அனுப்பிடுறாரு. அண்ணாமலை வீட்டுக்கு போன உடனேயே விஜயா மனோஜுக்காக சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பேச வர்றாங்க. ஏங்க மனோஜை இப்படி பண்ணிட்டீங்க, மனோஜே அந்த ஷோரூமை பாத்துக்கட்டும், இனிமே எந்த பிரச்சனையும் வராம நடந்துக்கிற சொல்லி நான் சொல்றேன் அப்படின்னு விஜயா சொல்லும்போது, ஏன் அவனுக்கு என்ன வேற வேலை எதுவும் கிடைக்காதா? அவன் தான் நிறைய படிச்சிருக்கானே, வேற எங்கேயாவது வேலை தேட சொல்லு உன் பையனை அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. இங்க பாருங்க, மனோஜே அந்த ஷோரூம்ல இருக்கட்டும், நானே கூட போய் உட்காந்து அவன் என்னென்ன வேலை பாக்குறான்னு கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறேங்க அப்படின்னு விஜயா சொல்லும்போது, ஏன் எனக்கும் தான் வேலை இல்ல, பார்வதி தான் அங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டால, நானும் வீட்லயே இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குது, அதனால மனோஜோட சேர்ந்து நானும் ஆபீஸ்க்கு வந்து ஆபீஸ பாத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லும்போது, நீ என்ன வேலை பாப்ப? நான் என்ன வேலை பார்ப்பேன்? எதுவும் பார்க்க மாட்டேன், நான் சும்மா மனோஜ் கூட கூட உட்கார்ந்துருப்பேன் அப்படின்னு விஜயா பதில் சொல்றாங்க. அண்ணாமலை சொல்றாரு, சரி நாளையில இருந்து நீ ஷோரூம்க்கு வந்துரு, அங்க இருக்க பொருட்கள் எல்லாம் தூசி படிஞ்சிருக்கும், அதெல்லாம் தொடச்சு சுத்தம் பண்ணி வை, அதுக்கு ஒரு ஆள் தேவைதான் இருக்கு, அதுக்கு இன்னொரு ஆள் சர்வெண்டா வச்சோம்னா சம்பளம் கொடுக்கணும், நீயே வந்து தொடச்சு சுத்தம் பண்ணி கிளீனா வச்சுக்கிட்டேன்னு வை, அந்த சம்பளமும் மிச்சம். ஏன்னா வாய்க்கிளிய பேசுன இல்ல, இனி உனக்கு அந்த வேலை மட்டும்தான் இருக்கு, நீ வா, ஆனா ஷோரூமை நானே பாத்துக்கிறேன், மனோஜ் வேற வேலை பாத்துக்கட்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. முத்து உடனே கிளாப் பண்ணி, பா சரியான முடிவுப்பா, ரொம்ப சரியா எடுத்திருக்க, இந்த ஷோரூமை வச்சுக்கிட்டு இந்த மனோஜ் ஓவரா தான் ஆட்டம் ஆடினான், அதுவும் போக அந்த கோகிலா மேடம்க்கு கொடுத்த அந்த ஆர்டர் இருக்குல்லப்பா, அதுவே மீனா எடுத்து கொடுத்த ஆர்டர் தான், இந்த பார்லருமா அந்த உண்மையை யாருக்கிட்டே சொல்லாம ஏமாத்தி பிடிச்சு அப்படின்னு முத்து சொல்றாங்க. விஜயா உடனே ஆ அப்படின்னு கேட்கும்போது, ஆமா மீனாக்கு தான் அந்த ஆர்டர் ஃபர்ஸ்ட் கிடைச்சிச்சு, மீனா தான் மனோஜுக்கு கொடுக்க சொல்லி சொன்னான், மனோஜ் அந்த ஆர்டரை ஒழுங்கா எடுத்து நடத்தல, இப்போ அப்பா ஒழுங்கா நடத்தட்டும் அப்படின்னு முத்து கிளாப் பண்றாங்க.